ஒரு நாள் இரண்டு நாள் அல்ல நான் உலகத்து உதித்த இந்நாள் வரைக்கும் ஒழியாத கவலையால் தீராத இந்நல் கொண்டு உள்ளம் தளர்ந்து மிகவும் அரு வில்வோல் இருக்கும் இவ் அடிமைவா கருணை கூர்ந்து அஞ்சேல் எனச் சொல்லி ஆதரிப்பவர்கள் உனையன்றியலை உண்மையாக போதும் வேண்டாது நிமிடத்தில் யூ அகில புவனத்தையும் இயற்றி அருளும் திறங்கொண்ட நீழையே இன்னல் தீர்த்து அருளல் அறிதோ வருவாவலூர முதலோர் வரவும் இனிய புகழ் வளரு திருக்கடவூரில் வாழ்வாமி சுபநேமி புகழ்நாமி சிவசாமி மகள்